வணக்கங்க, tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு எங்கன்னா சேடர்பாளையத்தில் இருக்குதுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு போரோடு இருக்குதுங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம். இது வடக்கு மேற்கு கார்னர், ரெண்டு பக்கமும் கேட் இருக்குது. ஸோ வாங்க, இது மேற்கு பார்த்த கேட்டு, அது வடக்கு பார்த்த கேட்டுங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம், போர் ஃபஸ்ட் இருக்குதுங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஸோ சேடர்பாளையம் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்குது. அதாவது வாவிபாளையத்துக்கு அடுத்து சேடர்பாளையம். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஹால். இது பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூமுங்க. ஸோ இதே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. வெளியே பார்த்தீங்கன்னா இது உள்ள ஒரு ஹாலுங்க. அப்புறம் ஒரு பெட்ரூம், கிச்சன். ஸோ இருபத்தி ரெண்டு லட்சங்க. ஸோ ப்ரைஸ் பரவாயில்ல, ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். உங்களுக்கு அருமையான வீடுங்க. அதாவது வீட்டு வேலை முடிஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. சமயக்கட்டுங்க. ஸோ நல்லா இருக்குது. யாருக்காவது கண்டிப்பாக வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். ரொம்ப அருமையான வீடுங்க. ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். யாராவது வீடு விற்கணுன்னா யூடியூப் சேனல் கூப்பிடுங்க, ஃப்ரீயாக விற்று தரோம். நன்றி, வணக்கம்.